Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதாவது ஸ்வீட்னு நீங்கள் வேறு எதுவும் நினைக்க வேண்டாம். நிறைய பேருக்கு வந்து அதிரசம் வந்து ரொம்ப பிடிக்கும், பட் நமக்கு செய்ய தெரியாது. ஆனால் இந்த அதிரசம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா செய்யும்போது 3 நாள் 4 நாள் வெயிட் பண்ணணும், நல்லா புளிக்க வச்சு மாவை அந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். இன்றைக்கி அப்படி இல்லாமல் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம அதிரசம் ரெடி பண்ணிடலாம். அப்படிப்பட்டதான ஒரு instant Adhirasam தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க எப்படி பார்க்கலாம், எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாலே என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷன் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து பிராசோ, ஷிஃபான் பிராசோ. இதே பேட்டர்னில் நம்ம காட்டன் பிராசோ கொடுத்துருந்தோம். பயங்கர ரெஸ்பான்ஸ், ஒரே நாளில் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப நிறைய பேர் என்ன கேட்டிங்கன்னா ஷிஃபானில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே ஷிஃபான் பிராசோ நம்ம இப்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். நல்ல அழகான லைட் கலரில் இந்த மாதிரி டார்க்காக இருக்கும். இது ஃபுல்லாகவே பிராசோ அப்படின்னாலே ஒரு ஷைனிங்காக இருக்கும், டபுள் டோனில் அந்த மாதிரி இருக்கும். இதான் சாரியோட முந்தி. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதே கலரில் பிளெயினாக வரும். ஃபுல்லாக அந்த டிஷ்யூ பேட்டர்னில் இதே மாதிரி இருக்கும் ஃபுல்லாகவே, பாடி ஃபுல்லாகவே. நான் வந்து வேறு ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? சாரீ வித் ப்ளவுஸோட வரும். 6 மீட்டர்ஸ் இருக்கும். 6 மீட்டர்ஸ் கொஞ்சம் கூட தான் இருக்குது. செம சூப்பரான சாரீ. சாரியோட ரேட்டு 430. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே கட்டுறதுக்கு கட்டியிருக்கதே தெரியாது. ஏன்னா நம்ம வெயில் காலம், அதனால் இந்த மாதிரி சாரீஸ் தான் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் வாங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் கூட நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. ஸோ ரொம்பவே ஹாப்பி. இதையும் நீங்கள் வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதிரசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த அதிரசம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 கப்பு, இப்போ மெஷரிங் கப்புக்கு தான் நான் எல்லாமே அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு இல்லை டம்ளர் அளவுனா எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பட் எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப்பில் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் மெஷரிங் கப்புக்கு 2 கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அதே மாதிரி தண்ணியும் வந்து 2 கப்பு நம்ம ஊற்றிக்க போகிறோம். 2 கப்புங்கிறது கிட்டத்தட்ட இந்த என்னோட டம்ளர் பார்த்தீங்களா, அந்த பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு தான் நான் அளந்து பார்த்துட்டேன். அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப் வெல்லத்துக்கு 2 கப் தண்ணி. என்னடா டம்ளர்னு பார்க்காதீங்க, இது வந்து ஒரு கப்பு பிடிக்கக்கூடியதானே மெஷரிங் கப்புக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ஒரு கப்பு. இப்போ தண்ணி ஊற்றி விடனோன்னே நல்லா வந்து கொதிச்சு நமக்கு வெல்லம் வந்து கரையணும். எப்போவுமே அதிரசம் அப்படின்னாலே நமக்கு அந்த பாகுபதம் தான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய அதிரசத்துக்கு. பட் இதுக்கு அப்படி கிடையாது. வெறுமனையாக வெல்லம் வந்து உருகுனா போதும், வேறு எதுவுமே கிடையாது. உருகுன உடனே நம்ம பார்த்துட்டு, அதாவது கரைஞ்ச உடனே நம்ம அடுத்தது என்னன்னு சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேலேயே நிறையா திப்ப திப்பையாக வருது. ஸோ இதை வந்து நல்லா சிம் பண்ணிவிட்டு பாருங்கள், பக்கத்துலேயே ஃபில்ட்ரு வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன்னா அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய டஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த பாத்திரத்தையும் இப்போ ஒரு நிமிஷம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாத்திரத்தை வந்து நம்ம கழுவி வச்சிட்டோம். திரும்பவும் இந்த வெள்ளை தண்ணியை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ முதல்ல வாசனைக்காக கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க. எப்போவுமே அதிரசத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்குறதுக்காக ஏலக்காய் பவுட்ரு. ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் கூட்டி கொடுக்குறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு, இந்த அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டாச்சு. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம் ஒரு வாசனைக்கு, ஒரே ஒரு ஸ்பூன். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். அதே மாதிரி நான் என்ன எடுத்துருக்கேன்னா பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மெஷரிங் கப்புக்கு இது வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு, ரெண்டும் ஈக்குவல் இதில் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவு இது வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே போட்டு கிளற போகிறோம். அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. முதல்ல கோதுமை மாவு போடலாம், கூடவே அரிசி மாவையும் போட்டுருங்க. போட்டு கட்டி இல்லாமல் மெதுவாக நிதானமாக கிளறி விடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு திக்காயிரும். அந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த மாவு எடுத்துரும். நிதானமாக கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நம்ம அந்த மாதிரி ஸ்பேட்சில் எடுத்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நல்லா மாவை போட்டு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு, கிளறி எடுக்கிறதுக்கு, சாரி பிசைஞ்சு இல்லை கிளறி விடுறதுக்கு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன்னா இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் நல்லா மூடி போட்டு நம்ம ஆற வச்சிடலாம். திறந்து வைக்க வேண்டாம், மூடி போட்டுருங்க. அப்போ தான் வந்து மாவு இல்லைன்னா ஒரு மாதிரி காஞ்சிரும். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்லா வந்து ஆறிடுச்சு பாருங்களேன். கை வச்சாலே நல்லா ஆறிடுச்சு. அதுக்கு முன்னால் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிடலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிம்மில் போட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த வேலையை என்னங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து ஒன்று ஒன்றா தான் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எப்போவுமே அதிரசத்தை 2 3லாம் போட முடியாது. ஒன்று ஒன்றா தான் நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை எடுத்துட்டு இதை கொஞ்சம் மீடியமாக நான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயோ நெய்யோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுங்க பாருங்கள், நம்ம முதல்ல இருந்ததுக்கு இந்த மாவு வந்து நல்லா ஓரளவுக்கு நமக்கு எப்படி நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஆப்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் வந்து எதில் போட போகிறேன்னா இன்றைக்கி பால் கவர் தான் இருக்கேன்ட்ட. இந்த ஒரு பால் கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஃபஸ்ட்டில் ஒரு இலை இருந்துச்சுன்னா இலை எடுத்துக்கோங்கண்ணே. என்கிட்ட இலைலாம் கிடையாது. இப்போது இந்த அளவுக்கு உருண்டை உருட்டிக்கோங்க. இது எல்லாமே நம்ம அதிரசத்துக்கு எப்படி பண்ணுவோம் அதே தான். நீங்கள் அந்த மாவை வாயில் வச்சு பார்த்தாலே அப்படியே நல்லா அந்த டேஸ்ட் எல்லாம் அப்படியே அதிரசம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. ரொம்ப தின்னாவும் போட வேண்டாம், ரொம்ப திக்காவும் போட வேண்டாம். இங்கே பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் அவ்வளோதான். இது அப்பப்போ மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் சூடானோடனே போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் அப்படியே நமக்கு மேலே எழும்பி வரும்.
அந்த மாதிரி வந்தோடனே ப்ரௌன் கலர் ஆனோடனே அடுத்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. நமக்கு அந்த வந்து நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ நீங்கள் தடவுனீங்கன்னா கையிலையும் உங்களுக்கு ஒட்டவே செய்யாது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். அதிரசம் பிய்யவும் செய்யாது. கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து கரண்டி உள்ளே விடாமல் கொஞ்ச நேரம் அப்படி வெயிட் பண்ணி போடுங்க. உள்ளே நல்லா வெந்துடும். நல்லா வெந்து உங்களுக்கு சூப்பரான அதிரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வந்து 3 நாள் 4 நாள் வந்து வெயிட் பண்ணலாம் வேண்டாம். இது கோதுமை மாவில் செய்கிறதுனால ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும் பாருங்கள். எடுத்துட்டு ஏதாவது ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் அந்த ஆயிலை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. ஒன்று நீங்கள் அடுப்பில் போட்டிருக்கும் போதே பார்த்தீங்களா நம்மளுடைய அதிரசம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பக்கத்தில் வந்து எடுத்து வச்சுருங்க. அது போட்டுட்டு இருக்கும் போதே நான் அடுத்ததையும் நான் ரெடி பண்ணி போட்டாச்சு, எடுத்து வச்சாச்சு. இது ஒன்று ஒன்றா போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இதை போட்டுட்டு அடுத்தது நீங்கள் போடுறது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டு ஒவ்வொரு தடவையும் போடும்போது கொஞ்சமாக வந்து நெய்யை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி நம்ம போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஒரு 6 கிட்ட நான் போட்டாச்சு. முதல்ல உங்களுக்காக நாங்கள் சாப்பிட்டு காமிச்சிட்டு மீதி இருக்குது பாருங்கள். இந்த மாவு வந்து நம்ம மீதி எல்லாத்தையும் போட்டு எடுக்கணும். பட் ஃபஸ்ட்டில் உங்களுக்கு காமிச்சு முடிச்சுட்டு பண்ணலாம். ஓகே பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. நல்லா அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்படியே ஒரு சாஃப்டாக பார்த்தீங்களா, கொஞ்சம் சூடாக இருக்குது. நல்லா மேலே கிறிஸ்பியாக அரிசி மாவு போட்டுக்கனால உள்ளே நல்லா வந்து நல்லா எப்படி சொல்கிறது, நீங்கள் 2 கப்புமே வந்து கோதுமை மாவு போட்டு செய்யலாம். அப்படி செஞ்சீங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி மாறி இருக்கும். பட் அரிசி மாவும் கோதுமை மாவும் போட்டு செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த அந்த சர்க்கரை அளவு வந்து ஸ்வீட்டு 2 நான் போட்ட மாதிரி அதே ரேஷியோவில் நீங்கள் போட்டிங்கன்னா 2 கப் போட்டிங்கன்னா தான் அவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியதான இந்த அதிரசத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB Kitchen-ஐயும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.